ஹாய்ங்க. எப்போ கடைக்கு போகலான்னு வண்டி எடுத்தாலும் என்னோடய பசங்க பைக்கில் தான் போக சொல்லுவாங்க. என்கிட்ட ஸ்கூட்டர் இருக்குது, ஸ்கூட்டரில் தான் அதிகமாக போவேன். ஆனால் அவங்க அப்பா பைக்கு ஃப்ரீயாக கடை இருக்கு இருந்துச்சுன்னா நான் அதை தான் எடுத்துகிட்டு போவேன். என்னோடய பசங்க வந்து பைக்கில் போகிறது ரொம்ப என்ஜாய் பண்ணி போகலாம் போகலான்னு சொல்லுவாங்களா. சரி, இன்றைக்கி வந்து பைக் ஓட்டுறதை வந்து பொண்ணுங்க ரொம்பவே பயப்படுறாங்க இல்லையா, அது எப்படி ஈஸியாக ஓட்டலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நான் சாவி போட்டேன் பார்த்தீங்களா, போட்டோடனே இந்த பட்டனை ஆன் பண்ணால் போதும், அதில் டிஸ்பிளேலேயே எல்லாமே தெரிஞ்சிரும். நம்ம வந்து எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம், எத்தனாவது கியரில் போட்டிருக்கோம், டைமு எல்லாமே காட்டிடும். இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். பண்ணுறதுக்காக ஆன் பண்ணேன் இல்லையா, ஆன் ஆகலை. ஏன்னா சைடில் வந்து ஸ்டாண்டு போட்டிருந்தோம் அப்படின்னா வண்டி ஆன் ஆகாது. ஸ்டாண்டை எடுத்தால் தான் அங்கே ஆன் ஒன்றாவது கியரில் கிடக்குது. இப்போது ஃபஸ்ட்டு எப்போவுமே வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த பட்டனை போட்டோன்னே அங்கே கிளச்சை பிடிச்சிட்டு ஆக்சிலேட்டரை கொடுத்தாலே போதும், வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிரும். கிளச்சை பிடிச்சிக்கிட்டேமும் கியர் மா போடக்கூடாது, ஸ்லோ பண்ணிவிட்டு இது திருக்கணும். எப்போவுமே வந்து நான் ரெண்டு கைக்கும் ரெண்டு காலுக்குமே வேலை இருக்கும், நம்ம ஸ்கூட்டர் மாதிரி கிடையாது. பைக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கை ரெண்டு காலுக்குமே கண்டிப்பாக வேலை இருக்கும். ஆனால் ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஓட்டினாலே ரொம்ப ஈஸியாகவே நம்ம வண்டி ஓட்டிக்கலாம். இப்போ இது பார்த்திங்களா, இதில் தான் வந்து நான் கியர் போடுவேன். ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் வந்து முன்னாடி ஃபஸ்ட்டு கியரும் மற்றது எல்லாமே பின்னாடி இருக்கும். அஞ்சு வரைக்கும் கியர் இருக்குது. நம்ம ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கணும். எப்போ கியர் போடும் போதும் நம்ம கிளச்சை பிடிச்சிட்டு தான் போடணும். பிரேக் பார்த்திங்கன்னா இந்த சைடில் காலில் இருக்கும். இந்த சைடு பிரேக் போடும் போதெல்லாம் நம்ம வந்து கிளச்சை பிடிச்சிட்டு தான் போடணும். எப்போ கிளச்சை பிடிச்சிட்டு தான் கியரும் போடணும், பிரேக்கும் போடணும். இந்த வண்டியில் வந்து கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே நைட் டைமில் என்ன பண்ணுவேன்னா, நைட்டு ஒன்பது மணிக்கு மேலே வண்டி எடுத்து ஓட்டி ஓட்டி பார்ப்பேன். ஏன்னா நம்ம ரோட்டில் இறங்கி ஓட்டினா தான் அதோட இது புரியும் நமக்கு. பகலில் ஓட்ட மாட்டேன், ஏன்னா எங்கேயாவது கொண்டு போய் வண்டியை விட்டுறக்கூடாது <laughs> அப்படிங்கிறதுக்காகவே பொதுவாகவே நான் வந்து நைட்டு ஒன் ஒன்பது மணிக்கு வண்டி எடுத்து அப்படியே ரெண்டு மூணு நாள் ஓட்டினேன். எனக்கு ஈஸியாகவே என் வீட்டுக்காரர் தான் சொல்லி கொடுத்தாரு. அவங்க தான் என்னைய பைக் ஓட்ட சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நானுமே எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாகவே பார்த்திங்கன்னா ஸ்கூட்டர் மட்டும்தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் தான் அந்த வண்டி வாங்கியிருக்கு. வாங்கினோடனே எனக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள், நான் பின்னாடி போயிட்டு முன்னாடி ஓட்டி காமிக்கிறேன். ஆல்ரெடி ஓட்டின வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், நீங்கள் பார்க்கலைன்னா போய் பாருங்கள். இல்லைன்னா கடைசி நான் ஒரு சின்ன ஷார்ட் மாதிரி போடுறேன். ரொம்ப சிம்பிள் தாங்க. நான் மேக்ஸிமம் இந்த வண்டியை வந்து ஃப்ரீயாக வீட்டில் இருந்துச்சுனாலே எடுத்துகிட்டு போயிடுவேன். எல்லாருமே பயப்படுவாங்க, பைக் ஓட்ட வேண்டாம் அப்படின்னு எங்கள் வீட்டிலலாம் சத்தம் போட தான் செய்வாங்க. பைக்கு ஓட்டுற வீடியோ இன்னும் ஃபுல் டீட்டெயிலாக போடணும்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஒரு ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்க, பாய்.